ராமலிங்கேஸ்வரர் திருவடிகள் திருவடிகளை போற்றி வணங்கி வந்து அவங்க கோயிலில் திருக்கோயிலில் நமக்கு இங்கே அற்புதமாக இடம் அமைத்து கொடுத்து இந்த செய்திகளை எல்லாம் உங்களுக்கு கேட்டு மகிழும் வண்ணமும் அறியும் வண்ணமும் அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் வண்ணமுமாக இந்த வகுப்புகள் வகுப்புகளை அமைத்துக் கொடுத்து இங்க வந்து நமக்கு இந்த வழிகளை காட்டி கொடுத்துள்ள, இதுக்கு முன்னாடி எப்படிலாம் வாழ்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிற வழிகளை காட்டி கொடுத்துள்ள நால்வர் பெருமக்களுடைய வரலாற்றை நாம் தொடர்ந்து சிந்தித்து அவருடைய பதிகங்களையும் பாடி போற்றி வணங்கி மகிழ்ந்து நம்ம இந்த பயண வகுப்பாகிய இந்த பயணம் இரண்டு ஆண்டு இரண்டு ஆண்டுகள் என்று சொல்லக்கூடிய இந்த வகுப்பிலே இப்ப இந்த முதல் ஆண்டிலே இன்றைக்கு ஆகஸ்ட் மாத பாடத்திட்டத்தை படித்து வருகிறோம். கரெக்டாக போயிட்டு இருக்கு. ட்ரெயின் வந்து கரெக்டாக ஆன் ஆன் டைம் ஸ்டேஷன் கரெக்டாக போயிட்டு இருக்குங்கிற மாதிரி இன்றைக்கு வந்து ஆகஸ்ட் மாதத்தில் ஆகஸ்ட் மாத பதியங்களையும் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படியே தொடர்ந்து சென்று கொண்டே இருந்தாங்கன்னா நம்மளுடைய நிறைவாகிய இரண்டாண்டு படிப்பு நிறைவு அடையும் போது அந்த வகுப்புகளை இனிதே நிறைவு செய்து தேர்வுக்கு தயாராகி தேர்வு எழுதி நம் சிறந்த மாணவர்கள் என்ற பட்டமும் பெற்று நம்ம திருவாவடுதுறை ஆதீனம் அவர்களின் கையிலேயே நாம் அற்புதமாக அந்த அந்த பட்டத்தை பெறும் பாக்கியமும் நமக்கு கிட்டும் என்றால் நம்ம முதலில் அவர்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த வகுப்பிற்குள் புகுவோம். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரசர் வரலாற்றில் சென்ற வகுப்புல நம்ம.